ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரளிப்பூ செடியில் விதை வருமா? அப்படி விதை வந்தால் கூட அந்த விதையிலேருந்து செடி வளருமாங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கும். எனக்கும் ஃபஸ்ட்டெல்லாம் இருந்துச்சு. அந்த டவுட்டை தீர்க்கிற வீடியோ தான் இது. இது பிங்க் கலர் அரளிப்பூ செடிங்க. பாருங்கள், நிறைய விதை வச்சுக்கிட்டு இருக்குது. இந்த விதைங்கெல்லாம் நம்ம செடியிலே விட்டுருந்தா தானே வெடித்து அப்படி பறந்து போயிடும். பாருங்கள், இது பறந்து போய் பக்கத்தில் விழுந்து அந்த செடி முளைச்சி நிற்கிது. பாருங்கள், நம்ம விதை போட்டால் வருதோ என்னதோ, அது தானே விழுந்து முளைச்சிருக்கு. இது ஒரு ரோஸ் பாட்டுக்குள்ளே விழுந்து முளைச்சி நிற்கிது. இது சின்னதாக ஒரு சுண்டக்காய் செடி, ஒரு கோணி பைக்குள்ளே ஒரு சுண்டக்காய் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே ஒரு சின்னதாக முளைச்சி வந்துகிட்டு இருக்குது. இதே மாதிரி நான் நிறைய வாட்டி நான் விதை போட்டு நான் ட்ரை பண்ணியிருக்கேன், வந்ததில்லை. சரி, இன்னொரு வாட்டி கூட ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த வெடிச்சு நிற்கிற விதையை நான் எடுத்து பிச்சு போட்டு நான் மண்ணை தூவிட்டு வந்துட்டேன். அந்த மண்ணை தூவிட்டு இருக்கக்கூடிய டைம் தான் அதுக்குள்ளே ஒரு சின்ன இது லில்லி, ரெயின் லில்லி கிழங்கு வச்சு அப்படியே வளர்ந்து நின்றுச்சு. அதை நான் பிடுங்கி போட்டதை நான் கவனிக்கலை. சரி, திரும்பவும் நான் அதுக்குள்ளே எடுத்து நட்டு வச்சுக்கிட்டு தண்ணியை ஊற்றிட்டு வந்துட்டேன். என் கூட ட்ராவல் பண்ணிட்டு வாங்க, இந்த விதை முளைக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.